சிறுபாக்கம் அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அமைச்சர் சி வே கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சிறுபாக்கம் அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களும் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளில் சேவைகள் மற்றும் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்தார். அப்பொழுது முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாட்டில் பத்தாயிரம் இடங்களில் முகாம்கள் நடத்தப்படும் என தெரிவித்தார். இந்த முகாம்களில் ஜாதி சான்றிதழ் பெறுவது, பட்டா மாற்றம் செய்வது, பென்ஷன் தொடர்பான மாற்றங்கள், மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்வது, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெறுவது, ஆதார் அட்டையில் திருத்தங்கள், ரேஷன் அட்டையில் மாற்றங்களை மேற்கொள்வது, மருத்துவ பரிசோதனைகள், மின்சாரத்துறை சம்பந்தமான புகார்கள், தொழிலாளர் நலவாரிய, விவசாயத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையின் அதிகாரியிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் ஒரு மாதத்திற்குள் உங்களது மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். அதன் பேரில் இன்று சிறுபாக்கம் அரசு பள்ளியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கூட்டுறவு வங்கி மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் கால்நடை பராமரிப்பு நிதிக்கான காசோலையை வழங்கினார். விருத்தாச்சலம் சார் ஆட்சியர் விஷ்ணுபிரியா, வேப்பூர் தாசில்தார், அனைத்து துறை அதிகாரிகள், ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி, செங்குட்டுவன், தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் முன்னாள் chairman K N T Suguna Shankar, மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், விமல், முன்னாள் கவுன்சிலர் பாப்பாத்தி ராமலிங்கம் மற்றும் பல்வேறு துறை அரசு ஊழியர்கள், கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக குறிப்பாக பட்டா மாறுதல் செய்வது, முதியோர் உதவித்தொகை பெறுவது, ஏற்கனவே வந்துகிட்டு இருந்த முதியோர் தொகை வரவில்லை என்றால் அதை பெறுவது, குறிப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற அன்பு சகோதரிகளுக்கு வழங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டம், அது எல்லாம் நம்ம மங்களூர் திட்டக்குடி தொகுதியில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மீதம் கிடைக்காதவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முகாமை, உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமை தமிழ்நாட்டில் பத்தாயிரம் இடத்துல நடக்குது. அதில் ஒன்றாகத்தான் இந்த சிறுப்பாக்கத்தில் இன்றைக்கு நடக்குது.
உங்களுக்கு ஒரு ரோஸ் கலரில் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த பாரத்தை பதிவு செய்யுங்க. இல்லைன்னா கொண்டாந்து கொடுங்க. மேலே சப் கலெக்டர் அம்மா இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்தா பதிவு பண்ணி உங்களுக்கு ரசீது கொடுத்துருவாங்க. இது மாண்பு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சென்னைக்கு சென்று ஆய்வு செய்து கட்டாயமாக எல்லோருக்கும் கிடைக்கும், சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கொண்டு நாம தாசில்தாரை பார்க்க போவோம், ஆர்ஐயை பார்க்க போவோம், விஓவை பார்க்க போவோம், நாம தேடிட்டு போவோம். ஆனால் எல்லா அதிகாரிகளும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பள்ளிக்கூடத்தில் போகிறதுனால இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கலாம், உட்காரலாம் போல, இட வசதி விஸ்தீர்ணமாக இருக்குது. அதனால மக்கள் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காம இங்கே வந்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் இந்த மைக்கில் சொல்லுங்க, எங்கெங்கே பதிவு பண்ணுறாங்க, எங்கே எழுதுறாங்கன்னு சொன்னால் அவங்க போய் அதை ஒழுங்காக பயன்படுத்தி கொள்வார்கள். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு தொந்தரவு நான் இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் எல்லாம் நான் எதுக்காக வந்திருக்கேன்னா உங்களுக்கெல்லாம் இது நடக்கணுங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் என்னங்க அனுப்பியிருக்காரு. நீங்கள் வந்து அந்த ஃபாரத்தை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், ரசீது கையில் வாங்கிட்டு போகணும், அது விரைவாக அது உங்களுக்கு கிடைக்கணும். ஆகவே வந்திருக்கின்ற நம்முடைய கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த நலத்திட்டங்கள் கொடுக்க வேண்டியிருந்தால் அதையெல்லாம் மேடைக்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டு.
தொண்ணூத்தி இரண்டாயிரம் ஜோதி.